அது நம்ம ஊரில் ஒரு பத்தர் இருந்தார். நான் முன்னாடி போ அவர் கடைக்கு போகிறப்ப அவர்கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், யாருக்கிட்டேயுமே நம்மளோட ஜாதகத்தை வந்து சொல்லக்கூடாது, பிறந்த நேரம் அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதில் இருக்கிற பலனை வந்து அவங்க எடுத்துக்குவாங்க அப்படின்னு. அப்படி ஒன்று இருக்காம்மா? அப்படி இருக்கா? இப்போ இப்போ இந்த மந் மந் மாய மந்திரம் பண்ணுறாங்கள்ல, இந்த மாந்திரிகம் மாய மந்திரம் பண்ணுறாங்கள்ல, அவங்கள அவங்கக்கிட்ட நம்ம போய் பார்த்து நம்ம குறைய சொல்லும்போது அவங்க நம்மளுக்கு தெரியாது யார் ஏமாத்துறா யார் ஏமாத்தலைன்னு. பட் ஆனால்.
ஹரஹர மகாதேவ். நீங்கள் என்ன என்கிட்ட இப்போ கேட்குறீங்க? பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரை போற்றி போற்றி யோக ஞான சித்த ராஜகுரு சாமி. நீங்கள் கேட்குறது என்னென்னா, யாரோ நான் வந்து போகும்போது அவங்ககிட்ட கேட்டேன், இங்கே சாமியார்கள்லாம் வந்து ஒருத்தவங்ககிட்ட ஜாதகத்தை காட்டாதீங்க, காட்டினீங்கன்னா உங்களுடைய சக்தியோ உங்களுடைய இதையோ வந்து அவங்க எடுத்துக்கிருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, எத்தனையோ எத்தனையோ மேதைகளுடைய ஜாதகங்கள் நிறையா புக்குகளில் இருக்குது, அதாவது வெளியிட்டிருக்காங்க. அப்படி பார்த்தா அத்தனை மேதைகளுடைய ஃபோட்டோவை வச்சுட்டு அந்த அத்தனை மேதைகளுடைய ஜாதகத்தை வைத்து அவங்கள வசியப்படுத்தலாம், அவங்கள வச்சு எது வேணாலும் செய்யலாம். ஏன் ஒவ்வொருத்தவங்களால அதெல்லாம் செய்ய முடிய மாட்டேங்குது, சாத்தியமாக மாட்டேங்குது அப்படிங்கிறத ஏதாவது நீங்கள் யோசிச்சிங்களா? ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் கேளுங்க. நீங்கள் ஜாதகம்னு ஒரு குழந்தை பிறந்ததுமே அந்த பிள்ளைக்கு ஜாதகம் போட போயிடுவாங்க. யார்? அப்போல்லாம் வந்து நல்லா படித்தவங்க பிராமணர்கள் இருப்பாங்க ஜாதகம் போடுறதுக்கு. அந்த ஜாதகம் எழுதுறதுக்கு குறிப்பு கொண்டு போய் கொடுத்து அவங்கக்கிட்ட ஜாதகம் மூலியமாக எழுதுவாங்க. ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லை. ஆரம்ப காலத்தில் இந்த கம்ப்யூட்டர் ஜாதகத்தை யாரையும் மதிக்கலை, அதை ஏற்றுக்கவும் இல்லை. ஆனால் இப்போ தடுக்கி விழுந்தா எல்லாருமே கம்ப்யூட்டருக்குள்ளேயே போயிட்டாங்க, கம்ப்யூட்டர் ஜாதகத்தை தான் போட்டு எடுத்துக்கிறாங்க. அப்படிங்கும்போது எத்தனை எத்தனை ஜாதகங்கள் கம்ப்யூட்டர் மூலியமாகவே தான் வெளியே வெளியேறுது அந்த ஜாதகங்கள். அதுவும் இல்லாமல் இப்போ இவங்க துல்லிதமாக பஞ்சாங்கம் பார்த்து எழுதுறதை காட்டிலும் நாலு மடங்கு கம்ப்யூட்டர் ஜாதகம் உண்மையாகவும் துல்லிதமாகவும் இருக்குன்னால நிறையா பேருக்கு கம்ப்யூட்டர் ஜாதகம் ரொம்ப பிடிச்சி போய் அதே மாதிரி அந்த ஜாதகத்தை வந்து இது பண்ணுறாங்க. அப்போ அந்த ஜாதகத்தை வச்சு யார் வேணாலும் எதுவும் பண்ணலான்னா கண்டிப்பாக ஜாதகத்தை வைத்து ஒருத்தர் வந்து ஒருத்தங்களை வசிய பண்ணவும் வைக்கவும் முடியாது. ஜாதகத்தை வைத்து ஒருத்தவங்களை தெரிஞ்சுக்கிறலாம், புரிஞ்சுக்கிறலாம், அவ்வளோதான் வலிசு. இந்த மூட நம்பிக்கையா மூட நம்பிக்கைன்னு அது ஆன்மீகம்னாவே மூட நம்பிக்கையாக தான் சொல்கிறாங்க. ஆனால் அது அது தவறு. மெஞ்ஞானத்தில், அதாவது மெஞ்ஞானத்துலேருந்து அஞ்ஞானம் பிறந்து அஞ்ஞானத்தில் விஞ்ஞானம் பிறந்தது, அதுதான் உண்மையான விஷயம். விஞ்ஞானமே மெஞ்ஞானத்தில் உள்ள வந்து தான் விஞ்ஞானத்துக்குள்ளே போனாங்க. அப்படி இருக்கும்போது மெஞ்ஞானம்தான் ரொம்ப ரொம்ப சிறந்ததே. ஆனால் வந்து அது மூட நம்பிக்கைங்கிறது எப்படி, எதுக்கு அது வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறாங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு வந்து மூட நம்பிக்கை மூலியமாக தெய்வத்தின் மேலே ப பழி போட்டுட்டு இறந்து போனவங்களை சடலத்தை புதைக்காம வெளியே வச்சுட்டு அந்த சடலத்தை வந்து ஒரு மாதிரி அழுக விடுற வரையும் ஃப்ரிட்ஜ்லேயும் வீட்லேயும் வச்சுருக்கிறவங்க நிறைய சரித்திரம் கதைகளும் உண்டு. அதே சமயத்தில் பலி கொடுக்கறது, நான் வந்து கோழியே பலி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். அதை கூட இறக்கு நான் தருவாயில் இருக்கக்கூடிய கோழியவே உயிர் உண்டாக்கக்கூடிய இதை வந்து இறை இறைவன்ட்ட வந்து வேண்டி கேட்டுக்கிறேன். கோழியே பலி கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. ஏன்னா அதுவும் ஒரு உயிர் தன்மை இருக்குது. அதுக்கும் வந்து பாருங்கள், கோழி வந்து அவ்வளோ நாள் இருபத்தி மூணு நாள் அடகாக்கும். ஆனால் அந்த அடையிலேருந்து எந்திரிச்சு போயிட்டு அது இறைய திங்கவோ தண்ணியில் இது பண்ணவோ சுக சுகமாக அது வாழ்கிறத அது வந்து தடை போட்டுரும். அது அவ்வளோ பக்குவமாக விரதத்தில் இருக்கும், தவத்தில் இருக்கும். ஆனால் மனிதர் ஒரு நாள் தவத்தில் இருக்கவோ முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அந்த கோழி. அதே மாதிரி தன்னுடைய குஞ்சிகளை பறந்துக்கிட்ட சண்டை போட்டு அந்த குஞ்சிகளை காப்பாற்றி வளர்க்கும். அப்படிப்பட்ட கோழிக்கு உணர்வுபூர்வமாக இருக்கக்கூடிய அந்த பாசங்களை, உணர்வுபூர்வமாக இருக்கக்கூடிய அந்த கோழியை பலி நம்ம கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதா என்னுடைய கோரிக்கை. அதுவா இந்த மாதிரி செயல்களை பலி கொடுக்கும் தன்மைகளை கூடா கூடாதுங்கிறதா மூட நம்பிக்கைங்கிறது. ஆனால் அறிவுபூர்வமாக செய்கிறாங்க பாருங்க, அது இல்லை. அந்த காலத்தில் வந்து வாழ்க்கெல்லாம் கிடையாது. எனக்கு விவரம் தெரிஞ்சு களை எடுக்க கருதெடுக்க போகணும்னா தன்னுடைய உள்ளாங்கையில் உள்ள ரேகை தெரிகிறதுக்குள்ளே வயலில் கால் வைப்பாங்க. அதே மாதிரி ரேகை மறையும் போது வீட்டுக்கு வந்து சேருவாங்க. இதுதான் அந்த தான் டயத்தை வச்சு உள்ளே போவாங்க. அப் இதுதான் வந்து ஞானத்தினால அதை அதை கணக்கிடப்பட்டு அதுக்கப்புறம் விஞ்ஞானமாக ஆக்கப்பட்டது. இப்போ தான் நமக்கு ஈஸியாக கையிலேயே கை ஃபோன் வந்துருச்சு. அது மாத்திரம் இல்லை, மகாபாரதத்தில் நமக்கு வேண்டிய நினைவுகளை என்ன நினைக்கிறோமோ அது நம்ம கை முன்னாடி படமாக தெரியும்னு சொல்லிட்டு காமிச்சு கொடுத்துப்பாரு கிருஷ்ண பரமாத்மா. அதே மாதிரி இப்போ எல்லார் கையிலையும் ஒரு ஃபோன் இருக்குது. அது நம்ம மனசில் என்ன தேவையோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக உணர்வு பூர்வமாகவே அது வந்து நமக்கு தருது, காட்டுது. அதே நல்ல எண்ணங்களோட நல்ல செயல்களோட இருந்தால் அதுவும் உங்களுக்கு உணர்வு பூர்வமாகவே காட்டும். அது தீய சக்தினா தீயைகளையே காட்டும். இதுதான். அப்படி இருக்கும்போது இந்த ஜாதகத்தை வைத்து ஒரு மனிதனை தன் வசியப்படுத்துறதோ, ஜாதகத்தை வைத்து ஒரு மனிதன் உபயோகப்படுத்தி அவங்கள அவங்களுடைய சக்தியை இவங்க பழங்குறதோ கிடையாது. ராமபெருமானுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருந்துச்சு. ஆனால் அவர் ஜாதகத்தை வச்சு அவருக்கு சக்தி கொடுக்குறதோ, சீதையை கடத்த விடாம தடுக்கிறதோ. ஆக ஒருத்தவங்க ஜாதகத்தை வச்சு ஒருத்தவங்களை வசியப்படுத்துறது, ஒருத்தவங்களை இது பண்ணுற, ஆ ஒருத்தவங்களுடைய தோசை நிவர்த்தி பண்ணுறதுக்கு அந்த ஜாதகத்துக்குள்ளே போய் அவங்கள க அவங்களுக்கு தோசை நிவர்த்தி பண்ணலாம். அவங்க ஜாதகத்துக்குள்ளே போயிட்டு அவங்களுக்கு எந்த கிரகம் உச்சம் இருக்கோ, ஆட்சி இருக்கோ, நட்புற்று இருக்கோ நட்புற்று இருக்கோ அது வந்து அதை வச்சு அவங்களுக்கு பலன் அளிக்கக்கூடிய செயல்களை செய்யலாம். அதே மாதிரி தோஷம் நீச்சப்பட்டிருக்கு, வக்கரம் பட்டிருக்கு, பகைப்பட்டிருக்கு, பாவியாகப்பட்டிருக்கு, மறைவு ஸ்தானத்தில் இருக்குன்னா எந்த உச்ச கிரகத்தை வச்சு இந்த ஏதாவது ஒரு கிரகம் கண்டிப்பாக அவங்கவுங்க ஜாதகத்தில் நன்மை பட்டிருக்கும். அதை வச்சு தீமையாக இருக்கிறத வெல்லக்கூடிய செயல்களை செய்யலாம். அப்படி அவங்களுக்கு தான் நன்மை செய்ய தீன்மை செய்ய முடியும் வலிசு ஒரு ஜாதகத்தை வைத்து இன்னொருத்தர் வந்து கண்டிப்பாக அவங்கள வந்து பலனை வந்து இவங்க சாதகமாக ஆக்க முடியவே முடியாது. அது என்ன குட்டிச்சாத்தானா, ஏஞ்சலா, எச்சினியா, இல்லை பிசாசா, இல்லை தெய்வங்களா சொல்லுங்க? வசியப்படுத்தக்க அது கிடையாது. இந்த மாதிரி எண்ணத்தை நீங்கள் கை விட்டுருங்க, அது வேண்டாம், நம்ப வேண்டாம். உண்மையான ஒரு விஷயம்னா ஒரு ஜாதகத்தை வைத்து ஒரு மனிதனுக்கு தீன்மையா இருக்கிறதை நன்மையாக்கி கொடுக்கலாம், நன்மையா இருக்கிறதை முன்கூட்டி தெரிந்து கொள்ளலாம். கஷ்டம் வர்ற காலங்களை இப்போ ஒரு ஒரு பெண்ணு ஆஹ் சுக்கிர திசை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சுக்கிர திசையில வந்து மரணத்தையும் சந்திக்க வ வாய்ப்பு இருக்கு. அப்ப நல் நல்லவர்கள் பார்க்கும்போது தீயவருடைய கிரகங்கள் மாறும். ஏழாம் பார்வை குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்படி நன்மை கிடைக்கும். அதே சமயத்துல தீயவர்களை நன்மைகள் பார்க்கும்போது கூட நல்ல ஜாதகம் கெட்ட ஜாதகமாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுகளை கண்டுபிடிக்கிறதுக்கு இது பயனாகும் வலிசு. ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஜாதகத்தை வைத்து இன்னொருத்தவங்களுடைய சக்தியை உறிஞ்சிக்கூடிய உரியக்கூடிய ஆற்றல் கண்டிப்பாக கிடையாது. ஹர மகாதேவ். வணங்கக்கூடிய ஆற்றல் உண்டு, வணங்கலாம், அவங்கள வணங்கிக்கிறலாம். அதாவது தெய்வத்துக்கு நிகரான ஜாதகங்கள் இருக்குது, தெய்வ ஜாதகம்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஜாதகங்களை வணங்கலாம். தெய்வத்துக்கு நிகரான மனிதர்களும் இருக்காங்க, அவங்களையும் வணங்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அரக்கனுக்கு நிகரானவங்களும் இருக்காங்க, அவங்கள கண்டு தூர போகணும். இதுதான் உண்மையான விஷயம். அருவாய அருவா கற்கருவா இருக்குல்ல, அதில் பாம்பு சுத்தும். முத டைமே அது அறுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த பாம்பு என்ன நினைக்கும், அது நம்மளை சுத் நம்மளை வந்து அறுக்குது, நம்ம நைஸாக அதுலேருந்து விலகி போயிடுவோம்னு நினைக்காது. மேற்கொண்டு மேற்கொண்டு அதை பழி வாங்குவோம்னு நோக்கத்தில் அதை அறுத்து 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 தன்னுடைய உயிரையே பலியிட்டுரும். அந்த நிலையில ஒரு சில மனிதர்கள் இருப்பாங்க. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த ஜாதகம் சாதகமாக பயனாகும். அதுதான் உண்மையான விஷயம். ஹர மகாதேவ். வாழ்க வளமுடன்.